Hi friends, welcome to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மீன் குழம்பு. அதுவும் கன்னியாகுமரி ஸ்டைலில் மீன் குழம்பு. எங்கள் வீட்லேயும் இதே முறையில் தான் வைப்போம். தண்ணி குழம்பு, அவியல், பொரிச்சது அப்படின்னு வைப்போம். மீன் வாங்கினாலும் இதே முறையில் செய்வோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுலபமாக செய்திடலாம். எண்ணெய் அதிகமாக தேவையில்லை. இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இந்த குழம்பு கொஞ்சம் 6 பேர்த்துக்கு தாராளமாக போதும். நான் இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் மீன் வந்து வெள மீன் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துக்கிட்டு தலை முள் எல்லாம் ஒரு தண்ணி குழம்புக்கும் இந்த துண்டுகளெல்லாம் அவியலுக்கும் பொரிச்சதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாதி தேங்காய், ஒரு தேங்காயில் பாதி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். அதில் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூளில் ஜீரகம் நல்ல மிளகெல்லாம் வச்சு அரைச்சிருக்கு. 1.5 டேபிள் ஸ்பூன் போடுங்க. காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். காரம் குறைவாக தான் நாங்கள் வைப்போம், அதனால் குறவாக போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் நல்ல மிளகு கூடுதல் கொஞ்சம் போடுங்க. ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் முதலையும் போட்டிருக்கோம் இந்த மல்லித்தூள் கூட, ஆனாலும் இதையும் போடுங்க. 2 பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் நறுக்கி அதில் போட்டுருங்க. ஒரு தக்காளி போடுங்க. மீடியம் சைஸ் தக்காளி போதும், இது ஆப்ஷனல் தான். இப்போ ஒரு சின்ன கப்புக்கு அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்க, நான் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம தண்ணி குழம்புக்கு முதல்ல விட்டுருவோம். விட்டுட்டு கொஞ்சமாக வச்சுக்கிடுங்க. நம்ம அவியல் வைக்கிறதுக்கு இவ்வளோ இவ்வளோ வச்சுக்கலாம், கொஞ்சமாக போதும். அவியலுக்கு குறைச்சி போதும். இப்போ நம்ம புளி தண்ணியை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுட்டு அதில் விடுவோம். பாருங்கள், வடிகட்டி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரண்டி ஒன்றும் போட வேண்டாம், ஏன்னா வச்சு நல்லா அழகாக கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் உப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு போடுங்க. கல் உப்பு போட்டு அதையும் கரைச்சி விட்டுருங்க. மண் சட்டியில் உப்பெல்லாம் கரைச்சி விடணும். அப்படின்னா தான் சூடுபடுத்தும் போது நம்மளுக்கு வெடிக்காது சட்டி. இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 1, உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா கூட ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம வந்து ரொம்ப முதல்லே கொதிக்கக்கூடாது, அதாவது நுரை கட்டி வரும். அந்த நேரம் நம்ம இதை அகப்பையில் அப்படியே கிளறி விட்டுறணும். அப்படின்னா அந்த கறி நல்லா வாசனையாட்டு இருக்கும். பாருங்கள், இன்னும் ஒரு நேரம் இப்படி நுரை கட்டி வர நேரம் இப்படி எடுத்து விட்டுறணும்.
நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்கள், இனிமேல் மூடி வச்சுருங்க. மூடி வச்சு திறந்து பாருங்கள். இனிமேல் நல்லா கொதி வரட்டு. நல்லா கொதி வந்து நீங்கள் அப்படியே மிளட்டால் விடுங்க. மீன் ஒன்றும் உடையாது. இந்த வெள்ளை மீன் எல்லாம் அதுலேயும் கல் போல் தான் இருக்கும். இப்போ மூடி வச்சுருங்க. மூடி வச்சு கொஞ்சமாக திறந்து வச்சு ஒரு 20 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும். பாருங்கள், இது நல்லா கொதிச்சாச்சு. மண் சட்டினா நல்லா நல்லா கொதிச்சிக்கிட்டே இருக்கும். பாருங்கள், அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு மூடி வச்சுருங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷமாவது அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் இருந்தே கொதிக்கணும். இப்போ அது கொதிச்சிக்கிட்டே இருக்கட்டு. நம்ம இப்போ அவியலுக்குள்ளதெல்லாம் பார்த்துருவோம். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம மிச்சம் வச்சோம் இல்லையா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சது, அதை அதில் போட்டுருவோம். ஒரு பாத்திரத்தில் போட்டுருவோம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ கொஞ்சம் புளி போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம புளி இதெல்லாம் போட்டு ருசி பார்த்தா தெரியும். கொஞ்சம் இனிப்பாட்டு இருக்கும். புளி காணும்னாக்கி நீங்கள் போதும், இல்லைன்னா கூட கொஞ்சம் புளி விட்டுக்கிடணும். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா பொரிஞ்சு வரட்டு. இந்த குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும் இந்த அவியல். இப்போ இதில் ஒரு 8 பல் பூண்டு போட்டு அதுவும் கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும். இப்போ கருவேப்பிலை ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பாதி வெங்காயம் போடுங்க பெரிய வெங்காயத்தில், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு இப்போ நம்ம தக்காளியை போட்டுருவோம். ரொம்ப வதங்கணும் அப்படின்னு இல்லை. தக்காளியை போட்டுட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. அப்படின்னா நல்லா வதங்கி வந்துடும் தக்காளி. இப்போ இதை மூடி வச்சு வதக்கி விட்டுருவோம். மூடி வச்சு வதக்கினா சீக்கிரமாக வதங்கிரும். இந்த மீன் குழம்புக்கெல்லாம் நாங்கள் அதிகமாக எண்ணெய் விட மாட்டோம். அவியலுக்குமே எண்ணெய் விட போகிறது கிடையாது. நான் எண்ணெய் சேர்த்து நம்ம இந்த தாளித்து செய்ய போகிறேன். பாருங்கள், இப்போ நம்ம கரைச்சி வச்ச மசாலா கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை விட்டுருவோம். அதை விட்டு தண்ணியும் விட்டுருங்க. தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. புளி உப்பு எல்லாமே பார்த்துடணும். நீங்கள் இதில் உப்பு போடணும், பார்த்து போடுங்க உப்பு. இப்போது மீனை போட்டுருவோம். மீன் உடனே போட்டுடலாம், கரைஞ்சி ஒன்றும் வராது.
பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வரட்டு. இப்போ நம்ம தண்ணி குழம்பா பார்த்துருவோம். பாருங்கள், அப்படியே நல்லா வற்றி வந்திருக்கு. ரொம்பவும் தண்ணியாட்டு இல்லாமல் ரொம்ப கொஞ்சம் கெட்டியாட்டு இல்லாமலும் இருக்கும். பாருங்கள், எப்படி தலையெல்லாம் சின்ன குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வச்சு பாருங்கள் ஒரு முறை. எண்ணெய் அதிகமே தேவையில்லை. பாருங்கள், இப்போ அது இருக்கட்டு. நம்ம அவியல் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டே இருக்குது. லேசாக கிளறி விடுங்க, ஒன்றும் உடஞ்சி போகாது. பாருங்கள், இன்னும் மூடி வச்சுருவோம். இந்த நேரத்தில் தான் நீங்கள் உப்பு எல்லாம் பார்த்துடணும். பாருங்கள், ஒரு பச்சை மிளகாய். உங்களுக்கு காரம் அதிகமாக விரும்புவீங்கன்னா கூட ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும் அந்த பச்சை மிளகாய் போடுறது. இப்போ மூடி வச்சுருங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா கெட்டியாக வந்துடும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சுண்டி வந்தாச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்ல வாசனையாக இருக்கும். இந்த முறையில் செய்யுது. இந்த மசாலாவை வச்சு சாப்பிட்டுட்டு விளையிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இறக்கிடுவோம். எல்லாம் இறக்கியாச்சு. பாருங்கள், இன்னும் கொதிச்சிக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் இறுகிரும். இன்னும் அந்த அவியல் வந்து நல்லா இறுகி வந்துடும். பாருங்கள், அந்த குழம்பு தண்ணி குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுவும் நல்லா மசாலாவை பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முறையில் செய்யுது. எங்கள் ஊர் ஸ்டைலெல்லாம் இப்படி தான் செய்வாங்க. பாருங்கள், இப்போ நம்ம சாதம் சுட சுட சாதம், குழம்பு, அவியல், பாருங்க பொரிச்சது, சிக்கன் பொரிச்சது போலே தான் இருக்கும் அந்த மீன் ரசம். இந்த இவ்வளோ வச்சுருக்கேன். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப். Thank you.